நிறையா விதமாக நம்ம டை வந்து ரெடி பண்ணுறோம். ஆனால் எல்லா டையும் எல்லாத்துக்குமே ரிசல்ட் கொடுக்காது. ஆனால் இந்த டை வந்து எல்லாத்துக்கும் ரிசல்ட்டு தர மாதிரி ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருளை வச்சு இந்த டையை வந்து எக்ஸலண்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நான் க்ளவுஸ் போட்டு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். என் க்ளவுஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அதோட கலர் வந்து எந்த அளவுக்கு க்ளவுஸில் இறங்கியிருக்கு பாருங்கள். நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் அப்ளை பண்ணோம்னா க்ளவுஸோட கலர் வந்து இந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. செம்மையாக வந்து கலர் வந்து ஹேரில் பிடிக்குங்க. ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு க்ளீனான இரும்பு கடாய் ஒன்று பயன்படுத்திக்கலாம். நம்ம அடுப்பில் வச்சாச்சு இரும்பு கடாயை. இப்போ இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது என்னென்னு உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ட்ரை ஆம்லா, அதாவது காஞ்ச நெல்லிக்காய், அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு 5-6 முழு நெல்லிக்காவை நல்லா காய வச்சு இதை வந்து எடுத்திருக்கோம். நம்மக்கிட்ட ரெடி பண்ண முடியல அப்படின்னா கடையில் கூட வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி கூட வாங்கிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காவை நான் இது உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மல் பாத்திரம் கூட வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் கிடையாது. நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை ஒரு இடிகல்ல போட்டு இடிச்சிட்டு இந்த விதைகளை கூட எடுத்துகிட்டு தாராளமாக நீங்கள் உடச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து டைரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஹீட் ஆகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நெல்லிக்காய் வந்து அப்படியே பெருசாகிடும். பாருங்கள், இப்போ எல்லாமே பெருசாகிடுச்சு பாருங்கள். இந்த நெல்லிக்காயோட சைஸ் வந்து நீங்கள் மற்ற பாத்திரத்தில் கூட ரெடி பண்ணலாம். இருந்தாலும் இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ணும்போது தான் ரிசல்ட் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் நீங்கள் பயன்படுத்துறத விட இந்த மாதிரி நீங்கள் காஞ்ச நெல்லிக்காவை பயன்படுத்துங்க. ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு, அதாவது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வந்து தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த நெல்லிக்காய் இந்த ஹீட்லேயே, அதாவது இந்த தண்ணிலேயே நல்லா வெந்து வரணும். நமக்கு நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிடும். அது வரைக்கும் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணிட்டு நீங்கள் வேக வைக்கும்பொழுது சீக்கிரம் வெந்துடும்.
அப்போ தான் நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணுறது. உங்களுக்கு சப்போஸ் காஞ்ச நெல்லிக்காவும் கிடைக்கல, பச்சையாக இருக்கிற நெல்லிக்காவை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணவும் முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெல்லிக்காய் பொடி இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு இது வேகட்டும். இந்த நெல்லிக்காய் கலர் பாருங்கள் நமக்கு எப்படி வருது அப்படின்ட்டு. இரும்பு கடாயில் நம்ம இதை ரெடி பண்ணும்பொழுது தான் இந்த மாதிரி நமக்கு ஒரு கலர் வந்து கிடைக்கும். இன்னும் இதை வந்து நல்லா வேகட்டும். வெந்து வரும்பொழுது நமக்கு வந்து இந்த தண்ணி வந்து நல்லா டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு வந்துடும். பாருங்கள் எப்படி ஊறினோன்னா எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்கள். இப்படி குத்தி பார்த்தோம்னா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து தனித்தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். குத்தி பார்த்தா சாஃப்டாக இருக்குது. நெல்லிக்காவோட கலர் பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆகி நல்லா தண்ணியோட கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம குத்தி பார்க்கவும் தெரியுது. இதை பாருங்கள், தனித்தனியாக பிரிஞ்சு விழுது பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். எந்த அளவுக்கு நமக்கு பாருங்கள் கலர் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். சின்ன ஜார் கூட போதும். நான் சின்ன ஜார் எடுத்துக்கிட்டேன், போதும் நமக்கு அது. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டோம் பாருங்கள். அரைச்சோன்னே எந்த அளவுக்கு நமக்கு பேஸ்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். மூடியில் இருக்கிறதுலாம் நல்லா வலிச்சு நம்ம உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த இரும்பு கடாயில் இருக்கிறதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும், அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஓட்டுறது. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா கொல கொலன்னு இருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதில் இது எல்லாத்தையுமே ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதோட ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நார்மலாக வந்து ஆம்லா வச்சு ரெடி பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு நல்லா வந்து நிமிஷத்தில் கலர் வந்து உங்கள் ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா வடிஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீடெல்லாம் எடுத்துகிட்டு யூஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா அந்த சீடோட போட்டு மிக்சியில் அரைக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. அதனால் சீடு இல்லாமல் நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த சக்கைகளை கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க, அவ்வளோ நல்லது. நல்லா நம்ம வடிகட்டிட்டோம். இந்த சக்கைகள் நான் எடுத்து வச்சிடுறேன், எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி ஒரு பிளாக் கலரில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். வெறும் நெல்லிக்காய் எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில பொடிகளை மட்டும் ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அவ்வளவுதான். சூப்பராக நமக்கு நல்ல ஒரு அருமையான ஹேர் டை ரெடி ஆயிருங்க. என்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் சேர்க்க போகிற முக்கியமான ஒரு பொடி என்ன அப்படின்னா கடுக்காய்ங்க. இந்த கடுக்காய் பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம முடியை வந்து நிரந்தரமாக கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த கடுக்காய் பொடி அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நான் இது கூடவே வந்து நம்ம மருதாணி பொடியை சேர்த்துக்கலாம். அதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்க போகிறதில்ல. சேர்க்கக்கூடிய 2 முக்கியமான பொருள் இந்த 2 தாங்க. அவ்வளவுதான், கடுக்காய் பொடியும் மருதாணி பொடியும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணியிருக்க ஜூஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஹேர் டையை நீங்கள் 8 மணி நேரம் மட்டும் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களே நினச்சே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம ஆல்ரெடி வடிகட்டி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா. அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக இதில் தண்ணி இந்த மாதிரி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் இறங்கிக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம 5லேருந்து ஒரு 8 மணி நேரம் மட்டும் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இது வந்து எப்படி சேஞ்ச் ஆகி வருதுன்னு பாருங்கள். ஒரு மூடி போட்டுடலாம்.
அப்படியே இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை மூடி வச்சு 8 மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். டை எவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம நெல்லிக்காய் வச்சு ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா செம்மையாக ரிசல்ட்டு. அது மட்டும் இல்லை, இது நம்மளுடைய ஹேரில் அப்படி பிடிக்கும். நீங்கள் கையில் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையிலேருந்து சுத்தமாக போகாது. அந்த அளவுக்கு நல்லா வந்து கலரை வந்து அவ்வளோ அருமையாக கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம எதுக்கு இதில் கடுக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கடுக்காய் பொடி நிரந்தரமாக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப பவர்ஃபுல். அதனால தான் நம்ம கடுக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக வந்து நமக்கு கடுக்காய் பொடி ஆட் ஆயிருக்கு, நெல்லிக்காய் பொடி ஆட் ஆயிருக்கு, மருதாணி ஆட் ஆயிருக்கு. இது மூணு தான் நமக்கு இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் நம்ம முடியை கருமையாக மாற்றி தரதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், கன்சிஸ்டன்சி சூப்பராக சேஞ்ச் ஆயிருக்குங்க. கொஞ்சம் மூடி வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த அயன் நல்லா இறங்கி நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டை, செம்ம டை. நான் க்ளவுஸ் போட்டுட்டு தான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். ஹேரில் அப்ளை பண்ணதுக்கு இந்த மாதிரி க்ளவுஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு பாலித்தீன் கவர் வந்து கையில் கட்டிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இந்த இடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு இந்த டையை வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம கலர் வந்து இந்த கலர் வந்து நமக்கு முடியிலையும் இப்படியே கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்க, அதாவது ப்ரிப்பேர் பண்ணியிருக்க டை அப்படி அந்த மாதிரி எக்ஸலண்ட்டான ஒரு டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைமே அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம வெறுமனே கையில் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையெல்லாம் நெகத்தோட இடுக்குலெல்லாம் போய் ஒட்டிக்கும். அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போகிறது. அதனால் இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றிடும். ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Okay friends, thank you. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.